ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து ஷார்ட் வீடியோவில் நான் வந்து இந்த nel Mani thoranam வந்து வீட்லேயே ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அம்மா வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நெல் எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்கு. ஸோ அறுவடை நேரம். ஸோ அந்த நேரத்தில் வந்து இதை பார்க்கும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த nel Mani thoranam வந்து நிலவாசலுக்கு முன்னாடி இந்த குருவிகளுக்காக உணவளிக்கிறதுக்காக வந்து கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அது போல் நம்மளே வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன யோசனை தோணுச்சு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வீடியோட இன்ட்ரோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது கடைகளில் இருக்கக்கூடிய அந்த மாடல்லையே எனக்கு வந்து மேக் பண்ண தெரியல. ஏன்னா அது கொஞ்சம் பின்னல் கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ எனக்கு எது ஈஸியாக வந்ததோ அந்த ஒரு பின்னலை வச்சு நான் பின்னி அழகாக ஒரு thoranam வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் தான் கட்டலான்னு ஐடியா இருந்தது. பட் அங்கே கட்டினா கூட குருவிகள் வருமானு தெரில. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி தான் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து கட்டியிருந்தோம். ஸோ வயலேருந்து நெல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். அதை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் போல் ஆச்சு. ஏன்னா கரெக்டாக அந்த நெல்லை மட்டும் பிஞ்சு போகாமல் எடுக்கணும் இல்லைங்களா. ஸோ அழகாக அந்த ஷேப்பில் வந்து அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹைட் தேவையோ அதெல்லாமே கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் ஒரு நிலவாசல் அளவுக்கு கட்டணும் அப்படின்னா நம்ம ந அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அதை எல்லாமே சுத்தப்படுத்தி எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தது. நான் இதை எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு கட்டுக்கும் வந்து வந்து ஆறு ஆறு ஸ்டிக்ஸாக அந்த அந்த நெற்கதிர் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம ஜட பின்னல் ப போடுவோம் இல்லைங்களா, அதே போல் பின்னி தான் நான் வந்து ஒவ்வொரு இதுவும் ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்படியே வச்சு பின்னுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் சுலபமாக கட்டிக்க முடியும். எனக்குமே இது வந்து சீக்கிரமாக இதுதான் வந்து முடிகிற மாதிரி இருந்தது. அதனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு நெற்கதிராக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து கீழ்ப்பக்கம் வந்து ஒரு நூல் வச்சு நல்லா கட்டி எடுத்துக்கணும். ஏன்னா அப்படியே வச்சு பின்னல் நம்ம பின்னணும்னா திரும்ப திரும்ப அது பிரிஞ்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் கீழே வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா இறுக்கி ஒரு முடி போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது நம்மளுக்கு பின்னுறதுக்கு. ஸோ நான் வந்து இன்றைக்கி எடுத்தது வந்து உள்ள நூல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதை ஏன்னா நல்லா டைட்டாக கட்டிக்கலாம், இன்னொன்று சீக்கிரமாக வந்து அது அறுந்து போகாமல் இருக்கும். ஸோ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா கட்டி எடுத்துட்டா இப்போ கீழே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போது மேலே இருக்கக்கூடிய அந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு ரெண்டாக நான் பிரிச்சுட்டு நம்ம ஜடை பின்னுவோம் இல்லைங்களா, அதே போல் தான் பின்னி எடுத்தேன்.
ஸோ அந்த நெற்கதிருமே வந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததுமே உடனே பின்னாமல் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் வாடினதுக்கப்புறமா பின்னுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசுலேயே நம்ம பின்ன ஆரம்பிச்சோன்னா அப்படியே அது அப்படியே உடைய ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி பின்னுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு வேளை உங்களுக்கு நெற்கதிர் கிடச்சிருக்கு, நம்மளே கூட வீட்டில் இந்த மாதிரி thoranam ரெடி பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் வந்து ஈஸியாக பண்ணலாம். இப்போ நானாக என்ன பண்ணேன்னா இது போல் தனித்தனியாக பின்னல் பின்னி அதை திரும்ப மடித்து உள்ள நூல் வச்சு நான் கட்டிட்டேன். அதாவது தோரணத்தோட ஹைட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதை வந்து மடித்து கட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது போல் தான் வந்து மடிச்சிருந்தேன். ஸோ அந்த மேலே அந்த பின்னலும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அழகாக தெரியும். ஸோ தோரணத்துக்கு அந்த ஹைட்டும் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ மடித்ததுக்கப்புறமா இது போல் கீழேயுமே வந்து அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்காக நான் உள்ள நூல் வச்சு தான் நான் கட்டி எடுத்திருக்கேன். நமக்கு இது மாதிரி கட்டி எடுக்கிறது வந்து அந்த நிலவாசலோட அளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து நம்ம கட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு தான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ அங்கே தோரணமாக கட்டி தொங்க விடலான்னு. அதுக்கப்புறம் தோரண யோசனை தான் வந்து வெளிப்பக்கமாக கட்டி தொங்க விடலான்னு ரெடி பண்ணது. இது பார்த்தீங்கன்னா நிலவாசலோட அளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கையில் ஃபுல்லாகவே அந்த பின்னல் ரெடி பண்ணி கட்டி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டி எடுக்கும்போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், நமக்கு தோரணமும் அழகாக கிடச்சிரும். அந்த பின்னலோடு இருக்கும்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இப்போ இதை கட்டி தொங்க விடுறதுக்காக நான் மேலே என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது கம்பி இருக்குது இல்லைங்களா, கட்டு கம்பி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அது போல் சன்னமாக இருக்கக்கூடிய கம்பியை தான் எடுத்துகிட்டு உள் பக்கமாக விட்டு கோர்த்து எடுத்திருக்கேன்.
நீயே பண்ணணும், அப்பதான் நீ பண்ணது மாதிரி வரும்.
அப்போ வந்து உங்களுக்கு அச அடிக்கடி நகர்ந்து வராமையும் இருக்கும், க்ரிப்பாக நின்றுக்கும்.
நான் பண்ணி கொடுத்தா அவனுக்கு எப்படி சொல்லு வரும்? இது எப்படி?
அதனால் நம்ம அடிக்கடி தள்ளி விடணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ, இப்படி மேலே சைடு இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி நாலு பண்ணு.
நான் நடுப்பக்கமாக வச்சு கோர்த்து எடுத்துகிட்டு அழகாக அந்த தோரணத்தை வந்து ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சித்தி, என்னை பார்த்தாலே பயப்படுது சித்தி. கொஞ்சம் தண்ணி ஒன்று கொஞ்சம் அப்படி.
நம்மளுக்கு டைம் எடுக்கிறது அந்த பின்னல் பின்னி மடித்து கட்டுறதை மட்டும் தான் டைம் எடுக்கும். மற்றபடி நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து கோர்த்துட்டு நம்ம அழகாக கட்டிக்கலாம். இப்போ நான் இந்த தோரணத்தை வந்து கட்டக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா வெளியே போட்டிக்கோல தான். ஏன்னா இங்கே வந்து இந்த பூ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி குருவி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துலையே தான் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அம்மாவும் குருவிக்காக வந்து அந்த பெட்டி வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே இந்த தோரணத்தை கட்டி விட்டுட்டா அது வந்து சாப்பிட்றதுக்கும் சௌரியமாக இருக்கும்னு அழகாக கட்டி தொங்க விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இது குருவிகளுக்கு சாப்பாடும் க வந்து சாப்பிட்டு போன மாதிரி இருக்கும். நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் அழகாக ஒரு தோரணமாக தொங்குறதுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருந்தது. ஸோ இந்த சிம்பிளான ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த Nelmani thoranam கடையில் வாங்கியிருந்தால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அறநூறுபாலேருந்து எழுநூறுபா வரலுமே வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ நெற்கதிர் உள்ள நான் வச்சு கட்டி எடுத்திருக்கேன். பட் இது வந்து அழகாக தோட்டத்துலேயே இருந்தனால எடுத்து காட்டி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.